அவங்க மைக் எடுத்துட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அவங்களாம் இல்லை,
மைக்குங்க
அவங்கெல்லாம் பண்ண மாட்டாங்க.
மைக்குங்க
அதை சுற்றி உள்ளார வச்சுட்டாங்க. மைக் எங்கம்மா? ஏன் உள்ளே வச்சிங்க?
கோட்டையில ஒரு
மைக்கு கொடுங்கம்மா.
அவங்கள்ட்ட கொடுங்க, அவங்க பாட்டுங்க பாடுங்க.
ஏன் உள்ளே வச்சிங்க?
அந்த வாசல் உள்ள வாசல் தாண்டி போனோம்னா உள்ளே முத கடை.
இங்கே கொடுங்க, மைக் ஆன் பண்ணுங்க.
அவங்கள்ட்ட கொடுங்க, அவங்க பாடுவாங்க.
வாசல் உள்ள போனோம்னா என்ன முதல்ல ஒரு கடை
அவங்கள்ட்ட கொடுங்க, நீங்க பாடுங்க, அவங்கள்ட்ட கொடுங்க, அவங்கள்ட்ட கொடுங்க, அவங்கள்ட்ட கொடுங்க, அவங்கள்ட்ட கொடுங்க, அவங்க
நீங்கள் ஆன் பண்ணாத வெளியே வாங்க. அப்படி இல்லை, நீ நீங்கள் கீழே நீல நிறத்தை அழுத்துங்க. அழுத்திட்டு நீங்கள் ஷேர் பண்ணுங்க அவருக்கு. இப்போ குறுக்கு நெடுக்க பண்ணக்கூடாதம்மா. நீங்கள் அவருக்கு ஷேர் பண்ணுங்க. லைவ் பண்ணிகிட்ருக்கோம். முடிஞ்ச ஆராதனை நடக்க போகுது ஐயா. ஆராதனை இன்னும் சற்று நேரத்தில் அலங்காரம். ஆ நீங்கள் அவருக்கு அப்படியே பண்ணுங்க. கட் பண்ணிவிட்டு க வெளியே வாங்கலாம், குரூப்புக்கு போங்களேன். நீங்கள் முதல்ல பண்ணீங்கல்ல, அதை பண்ணுங்க.
அதான் நான் கேட்குறேன். இது அப்படியே பண்ணணும், அவ்வளோதான்.
ஆ எதுன்னு பாருங்க. ஆ அப்படியே பண்ணுங்க ஐயா. அலங்காரம் முடிய முடிய போகுது. அதனால் லைவில் வந்திருக்கோம். பாருங்க ஐயா, ஆராதனை இன்னைக்கு ஒரு பொழுது கொஞ்சம் எப்படியோ ஒத்துழைப்பு அனுப்பிச்சிட்டிங்களா
வரலையே.
ஐயா? இப்போ வந்து இப்போ பாருங்க, மோகன் ஐயா ஷேர் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். கால் பண்ணுங்க, அவர் சொல்லிட்டு கால் பண்ணுங்க. கால் பண்ணுங்க, சாதா கால் பண்ணுங்க ஐயா. அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு, அது அப்படியே லைவ்ல வரும் பாருங்க அப்படின்னு.
ஆஃபீஸில் இருக்காருன்னு தெரியல. ஹலோ ஹலோ,
எடுக்கலையா? ட்ராவல் பண்ணுறாரு என்னமோ, பஸ்ஸில் ட்ராவல் போயிருப்பார்.
ஆ ஐயா வணக்கம் ஐயா. ஒன்றும் இல்லை, திரும்ப அந்த அலங்கார அலங்காரம் லைவ் கொடுக்குறாரு.
நீங்கள் வெளியே வந்ததே எடுக்கும். எனக்கு இங்கே சர்வர் ப்ராப்ளம் தான்.
அளவுக்கு பேசாதீங்க, விடுங்க, அவங்க பார்ப்பாங்க, விடுங்க.
அங்கே உள்ளதை சிக்னல் எடுக்கலையா? சர்வர் ப்ராப்ளம் தான் வெளியே இருக்கேன்.
கத்திக்கிட்டு இருந்தால் முடிக்க மாட்டோம். ஹலோ ஐயா, திரும்ப லைவ் கொடுத்துருக்காங்க பாருங்க, திரும்ப லைவ் கொடுத்துருக்கோம். திரும்ப உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கோம் பாருங்களேன். ஆ சரிங்க சரிங்க,
ஆ ஓப்பன் ஆயிடுச்சு, ஓப்பன் ஆயிடுச்சு.
பண்ணக்கூடாது.
பார்க்க ஆரம்பிச்சிட்டார். ஜெர்மன்
ம் இருங்க வரேன். சொல்லுங்க.
ஓப்பன் ஆயிடுச்சு.
இருங்க வரேன், கிளாப் பண்ண
ஊத போறியா? இரு வரேன், ட்ரைனிங் கொடுக்குறேன். ஊத முடியா? இது என்னது பேர் சொல்லு. சங்கு எப்படி முழங்கணும்? இப்படி பிடிச்சிக்கணும். எப்படி தெரியுமா வரும்? அப்படி பிடிக்கணும். அப்படி பிடிக்கணும். போய் ரெண்டு கிலோ கேக் வாங்கிட்டு வந்து தாத்தா. கேக் ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தேன். அலங்காரம் முடிஞ்சாதான் பண்ணணும். நல்ல பையன், இப்பெல்லாம் கொஞ்சம் குவைட் ஆயிட்டான். ம் ம்.
அவங்க அப்பா சொன்னாரு பத்தாவது படிக்கிறது
ஓதி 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 உக்கல்லாம் ஜோதியே ஆதி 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 ஜோதி. ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம
குமார் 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 குமார்
அண்ணா அலங்காரம் முடிஞ்சிச்சா?
அண்ணன் அண்ணன் சரி கூட அங்க குமார் வீட்டுல வாங்கிட்டு அங்க குமார் வீட்டுல வாங்கிட்டு வரியா?
கரண்டி எங்க இருக்கு? குமாரண்ணா
ஒரு சீக்கிரம் அந்த ஹோட்டல் கரண்டி பாருங்க.
கரண்டி என்னங்க? கரண்டி.
போட்டு நான் பண்ணியாடா.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்த கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யானை காண வல்லரோ, என்னிலே இருந்த நான் உணர்ந்த கொண்டனே. ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
போங்க, அவசரப்படாத.
ஞானதேது நீனதே அழுகின்றதேடா போனதேது குருவதேது கூறி ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம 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 என்ற நாமமே.
அவசரப்படாத. கீழே மோதி கீழே போங்க.
இப்போ நீ தான் போட்டல, அப்புறம் எதுக்கு நீ போடு, அது உள்ள போடு, போடு
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
போடு, இரு, ஒழுங்கா போடு பாருங்க. உள்ள போடு போடு.
அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூதவாதி அஞ்செழுத்திலோரெழுத்து அறிவு கூற வல்லரே அந்தரங்கம் என்று நாதன் அம்பலத்திலாடுமே.
அண்ணா
என்னம்மா?
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ருத்ராட்ச இவனுக்குண்ணா மோனி மோனி
இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடுப்பு சங்கு சக்கரம், வலது சூலமாமகள், எடுத்த பாதம் நீர்முடி, என் திசைக்கும் அங்குரம், உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரோ.
மோனி மோனி ருத்ராஜ் கட்ட போறீங்க. ருத்ராஜுக்கும் அண்ணா மாலினி கூட
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நாங்களாம் லாஸ்ட் வரைக்கும்
ஓம்
ஓம் நம சிவாயன்னு சொல்லு. என்ன கட்டும்போது உனக்கு
பார்த்துக்கிட்டு இருக்காங்க. போட்டல, அதை எடுத்து என்ன மாட்டி விடுங்க.
அண்ணா
அவங்க கண்ணு
விதமா இருக்குது.
உள்ள போயிடுங்க, உள்ள போயிடுங்க, உள்ள போயிடுங்க.
ஆமாங்க,
இல்ல
கட்டுவாரு. நீங்க டைட்டாவே கட்டுவீங்க. அவங்க கட்சி அந்த பவுடர் இவனுக்கு வரைக்கும் கட்டெல்லாம் கட்டு. துளசி
ம்.
இதோ நந்தினி இதோ கடை வரைஞ்சு கட்டிட்டு இருக்கு. மாலினி, ஆ மாலினி பேர் வரல. நடுவுல வருது. மாலினி வா, மாலினி அக்கா வா. நான்லாம் கட்டின்னு இருக்கிறேன் பாரு.
நீ என்ன ஏன்டா பர்த்டே பாய் பர்த்டே பாய் நினைக்கிறேன்னு தெரியல
அப்ப
மோகனையா ஆ முடிங்க.
பர்த்டே பெஞ்சு கூட தூக்கி போட முடியல. நீங்க சொல்லுங்க,
இந்தாங்க
நீ பெஞ்சு தூக்கி போட கூடாதுன்னு தெரியல. நாங்களும் தூக்கி போட முடியல.
இலை தட்டுங்களா?
பர்த்டே எல்லாம்
இல்லை கிட்ட போகிறதே
எங்க போற பர்த்டே?
இந்தாங்க உங்கள் அமைப்பில் பொண்ணு
பர்த்டே பரத் வாடா வீட்டுக்கு போவாடா.
அங்கே தள்ளி விடாதீங்க அம்மா, தள்ளிடாதீங்க, ஒரு லைனில் இருக்காரு.
சாக்லேட்
என்ன தண்டா ஃபர்ஸ்ட்
இல்ல சாக்லேட் மீன் மணி லைவ் சாக்லேட்
லைவ்ல
இது இதே இதே இடத்த கொடுங்க
நம்ம குத்தலாம் நம்ம தெருவில்.
விடுங்க. வேணுமா? இந்த
இந்தாங்க ஐயா, இந்த அந்த
பத்து
இரு. என்ன போட்டு ரெடி பண்ணு. நீ கூட குடிக்கோ. ஏன்?
ஏன் என் காக்கா பர்த்டே நான் நீ கட்டிச்சுப்பா.
ம் அந்த
ஆமா, அண்ணா ஏற்கனவே கட்டுறீங்களா? உங்களுக்கு துளசி கட்டெல்லாம் வச்சுருந்தாங்களா?
பர்த்டே
கரண்ட் என்ன சொல்லுங்க
ஆ
இந்த துளசி
எனக்கு என்ன
கரண்ட்.
ஆமா, காலைல இங்க வந்து கட்டணுமே.
நான் ஆசை வந்தேன்.
யார் எத்தனை வந்தா ஐயா?
கேட்டதுக்கு துளசி
கரண்ட் யாரு எத்தனை வந்தா? ஏய் தம்பி, கரண்ட் யார் எத்தனை வந்தா? எங்க
கட்டுற
பிரசன்னா பிரசன்னா
தம்பி
ம்.
தம்பி என்ன இல்ல.
கரண்ட் யாருமா வச்சிருக்கா? கொடுங்க.
டோருக்கு
ஓ வெளியே படையில போச்சுட்டா? ஏன்னா அது போடாத. அண்ணா அண்ணா அங்க அங்கே தெரிஞ்சு கேமரா இருக்கு. இந்த இந்த
முட்டையெல்லாம் சாப்பிட
இல்லைண்ணா
புரியுதா?
ஏ பசங்க உத்தரவு.
வேணாமா?
அம்மா குழந்தைங்களா கொஞ்சம் வெளியே போங்க. கொஞ்சம் இவ்வளோ நேரம் எல்லாமே நேற்று முடியும், நேற்று வெளியே கொஞ்சம் வெளியில இருங்க.
உங்களுக்கு
கொஞ்ச நேரம் வெளியில இல்லைங்க. கொஞ்ச நேரம் வெளியில, இவ்வளோ நேரம் வெளியே இருங்க.
பாப்பல
கொஞ்சம் கொஞ்சம் இன்னைக்கு ஒரு போது வச்சு வெளியில இருங்க.
பர்த்தங்க பர்த்டே
உங்களுக்கு அப்புறமா சாக்லேட் தானே?
நடுவில் வைக்காதீங்க, ஓரமாக வச்சுக்கோங்க.
இலை அது மாதிரி இலையில
நடுவில் இல்லாத ஓரமாக ஒரு இலையை ஒன்று வரும்.
நீ வீட்டுக்கு போ.
அஞ்சு நேரம் போட ஒன்றும் போட ஒன்றும்.
நிறைய தட்டுறியாம்மா? இருங்க, அது போடணும். சரி தரங்க.
என்ன லீவ் போடுறீங்க?
உள்ள வராதீங்க, உள்ள வராதீங்க. ஒளி கொஞ்சம் வாங்க. இன்னைக்கு பொழுது உள்ள வராதீங்க, அப்புறம் பார்த்து.
இதா.
எங்கண்ணே இதோ எடுத்துறேன் எடுத்துறேன்.
அது தட்டி அது எல்லாமே உள்ள ரெடியாகுது. இந்தாங்க ஐயா வாழைப்பழம்.
வைங்க வைங்க
எங்க போயிட்டாரு? ஆ எங்க போயிட்டாரு?
அப்படின்னு
கொஞ்சம்
நான் வந்து கச்சா மேங்கோ மெலோடி
எங்க
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, சிவ சிவாயம் சிவ சிவாயம் சிவ சிவாயம் சிவ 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 சிவாயம்.
என்ன வாழைப்பழம் ஊதுவத்தி எடுத்துனாத்தா? ஊதுவத்தி
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா,
ஊதுவத்தி எங்க இருக்கு பாருங்க ஐயா. கொஞ்ச நேரம் ஒரு சிரமத்துக்கு மன்னிக்கணும். இப்போ முடிஞ்சுச்சு, அவ்வளோதான்.
சிவ சிவாயம் சிவ சிவாயம் சிவ சிவாயம் சிவ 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 சிவாயம்.
இது அங்க பாருங்க நீங்க உள்ளார.
சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன்
அங்க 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 என்னைக்கு கோவில் அங்கதான்.
கற்புகமோ
ஐயா லைவா காட்டியிருக்கோம். அது வந்து நந்தியம் பெருமான் அபிஷேகம் பண்ணிட்டு ஐயாவுக்கு ஆராதனை வரும். இப்போ நந்தியம் பெருமான் நமக்கு பின்னாடி இருக்கு. நந்தியம் பெருமானை உங்களுக்கு பேக் கேமரா போட்டு காட்டுறேன். நந்தியம் பெருமான் பேக் கேமரா போட்டு காட்டுறேன் ஐயா.
சிவ சிவாயம் சிவ சிவாயம் சிவ சிவாயம் சிவ சிவ சிவ.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. கொலை இரும்பர்கள் கூடும் கரடுக்கு அல்லல்லுக்கு ஆனந்தம் பற்றியது கொள்ளை மாறுவான் மலைகளுக்கும் மாதேவருக்கும் திருவாசகம் என்று
ஓம் நம சிவாய. தோடுடைய செவியன் தோடுடைய செவியன் விடையேறிவோ பூங்கண்மதி
தோளுடைய பெரிய நிலவு அருவி ஓர் தூவன் மதிசூடும் மாறுடைய சுடலை பொறுப்பு சூய நெல்லும் கவர் கைதான் ஏருடைய மலராம் எனதான் கடந்து அத்தாறு செய்த சீருடைய பிரம்மாபுரம் மேவிய பிரம்மா நிதனன்றே.
காடுடைய சுடலை உடைய மலரான் உடையான் தலை வைத்த அருள் செய்த சீருடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் எமனன்றே.
மைதான் நெரும்பி இது ருதிக்கும் உன் உடையார் கடல் கண் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உன் உள்ளம் பொய்யெல்லாம் தவிர்த்து உன்னையே போற்றி செய்ய போற்றிடம் கைலாய முதல்வரே துணையார் என்னை கண்டுகொள்ளேன் உருவாய் பிறக்கிறேன் உண்மையா உன்னது என்பனது கரையாதிருக்க வரம் தர வேண்டும் வையகத்து தொழுவாய் கிழங்கி அருள் செய்வார் திருகுரு போல் சின்ன மேல் வைத்தார் சிவனென போற்றி முக்கணனே போற்றி மும்மூர்த்தியில் முதல்வாயன போற்றி சித்தாயிரே நாணவன் சொற்சொல்லுகள் அடிக்க நிறைவா போற்றி போற்றி ஆண்பாதி பெண்பாதியான அர்த்தநாரீஸ்வரா போற்றி ஆளவாள் அவசத்தை அமுதனாயிருந்த என் அம்மையை போற்றி ஓம் ஓங்கார ரூபனே போற்றி ஓம் ஓணகாந்தேஸ்வரா போற்றி ஓம் ஓணகாந்தேஸ்வரா போற்றி போற்றி.
மெய்தான் அரும்பி விழித்து உன் விடையார் கழகன் கைதான் தலை வைத்து தண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்யெல்லாம் தவிர்த்து உன்னையே போற்றி சய சய போற்றினோம் கைதான் மிகுவே உடையாய் என்னை கண்டுகொள்ளே. உருவாய் பிறக்கிலம் புண்ணியா உன்னடியே வழுவாதிருக்க வரம் தர வேண்டும்.
தீரமாவது நீரே, வானவர் மேல் அது நீரே, சுந்தரம் ஆவது நீரே, துதிக்கப்படுவது நீரே, சந்திரம் ஆவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே, செந்தையார் வாய்மொழி பங்கன் திரு ஆலவாயன் திருநீரே.
இவ்வையகத்தே தொழுவார்க்கிறங்கி அருள் செய்வார் திரு செஞ்சடை மேல் வைத்த ஸ்ரீவண்ணனே போற்றி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
முக்கண்ணனே போற்றி. மும்மூர்த்தியில் முதல்வனே போற்றி. இத்தாகிரே தானுவனும் சக்தியுள்ளடக்கிய என் இறைவா போற்றி போற்றி.
சேர்ந்து பாடப்படும்.
ஆண் பாதி பெண் பாதியாகி அமர்ந்த அர்த்தநாரீஸ்வரா போற்றி போற்றி. ஆலகால விஷத்தை அமுதன் அருந்திய எங்கள் அம்மையப்பனே போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் ஓம்காரூபனே போற்றி. ஓம் ஓணகாந்தேஸ்வரா போற்றி போற்றி. பித்தா பிறை சூடி பெம்மானே அருளாளா. பித்தா பிறை சூடி
ஸ்ரீ ஓணகாந்தேஸ்வரருக்கு மைக்காபா ஸ்ரீ ஓணகாந்தேஸ்வரருக்கு, ஸ்ரீ ஓணகாந்தேஸ்வரருக்கு.
தான் மறவா நினைக்கின்றேன் மனத்துண்மை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே.
மைக் எங்கப்பா? மைக்கு மைக்கு இந்த மைக் எடுத்துட்டு வாங்க.
ஓம் நம சிவாய.
இந்த மைக் எடுத்துட்டு வாங்க.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் பொருளாவது என்னாதன் நாமம் நம சிவாயவே, என்னாதன் நாமம் நம சிவாயவே.
ரெண்டா ஒண்ணா
சொற்றுணை வேதியன் சோதியானவன், சொற்றுணை வேதியன் சோதியானவன், பொற்றுணை திருந்தக பொருந்தி கை தொட கற்றுணை கூட்டிவோர் கடலில் பாட்டினும் நற்றுணையாவது நமசிவாயவே, நற்றுணையாவது நமசிவாயவே.
ஹலோ, மைக் ஆன் ஆயிருக்காப்பா?
சொற்றுணை வேதியன் சோதியானவன் பொற்றுணை திருந்தக பொருந்தி கைத்தொட கற்றுணை கூட்டிவோர் கடலில் பார்க்கினும் நற்றுணையாவது நம சிவாயமே, நற்றுணையாவது நம சிவாயமே. உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலே வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தே ஆடுவார் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். இறைவா பரம்பொருளே பரமேஸ்வரா, அனைவருக்கும் முன்னவனே, ஆலகால விஷத்தை அருந்தி எம்பெருமானே, இங்கிருக்கும் அனைத்தருக்கும் நலமுடன் வளமோடு வாழ வைத்திருவாளாக. ஓம் நம சிவாய. இந்த எளியனையும் ஏற்றுக்கொண்டு நல்லாசி புரிய வந்திருந்தேன் பரமேஸ்வரா பரமேஸ்வரா. ஓம்.
அப்படியே வரிசையில் நில்லுங்க, வருவாங்க, அவங்க வருவாங்க. அப்படியே நில்லுங்க, அழகா இருக்கும். நானும் அப்படியே ஒரு ரவுண்டு வரேன். குங்குமம் சந்தனம் இருக்கு, அபிஷேகம் பண்ண சந்தனம், அபிஷேகம் பண்ண விபூதி.
கொஞ்சம் டக முடிங்க, கட கட இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம அந்த கோயில் மற்ற கோயில் மாதிரி நம்ம வரிசையில் வர சொல்லல. நாங்கள் வந்து ஆ ச- சந்தனம் வச்சுக்கோங்க, சந்தனம் வைக்கலாம். ஓகே.
என்ன பிரசாதம் அப்படியே இல்லம்மா.
ஒருத்தர் அள்ளிட்டு அப்படியே ஷேர் பண்ணிக்கோங்க.
போறாங்க. அதை எடுத்து வை- எடுத்து வை, ப- பையில எடுத்து வைய, பையில எடுத்து வைய.
அவங்க விளையாட்டுல இருக்காங்க, அவங்க விளையாட்டுல இருக்கிறவங்க போயிட்டு கூப்பிட்டு என்ன பண்ணணும்? சாப்பாடு கொண்டு போயிச்சா?
கரண்ட் இல்லை, சின்ன கரண்டி தானா? கேஸ் கொடுத்துக்க. என்ன கரண்டி?
இப்படி வாங்க, அப்படி வாங்க. அப்படியே ஷேர் பண்ணுங்க. அபிஷேகம் அது நான் பண்றேன். லைவ் ஓடிட்டு இருக்கு, லைவ் பாருங்க. அதுக்கு முன்னாடி லைவ் போட்டு எனக்கு வந்துருங்க. குரூப்ல இருக்குல்ல, நான் ஓப்பன் பண்ண வந்துடுறேன். ஓணகாந்தேஸ்வரர் கோயில் அதுல அப்படியே எடுத்துட்டு அப்புறம் ஃப்ரீயாக இருக்கிற பாரு. பால் அபிஷேகம் நீலகண்ட மாதா வந்துருப்பான். அப்பலாம்
கரண்ட் எதுவும் கிடைக்கல. சின்ன கரண்டி.
வேண்டிக்கோ.